அது பங்காளிகளை பற்றி annamalai பேசுகிறார். பங்காளி அவர் என்ன சொல்கிறாரு, செந்தில் பாலாஜி ஒரு பங்காளியாம். நல்ல மனுஷங்களை போய் பங்காளின்னு சொன்னால் பரவாயில்ல. அப்புறம் அந்த இந்த இந்த ஒரு இவங்க இருக்காங்க பாருங்கள், காங்கிரஸில் ஒரு எம்பி, கரூர் எம்பி ஜோதிமணி, அவங்களும் உங்களுக்கு பங்காளியாம். ஒரு நல்ல மனுஷங்களை சொல்லி பங்காளின்னு சொன்னீங்கன்னா அர்த்தம் இருக்குது. இந்த வீடியோவை பாருங்கள், அவர் சொல்ற.
உதாரணத்துக்கு நானும் செந்தில் பாலாஜியும் உறவினரா? உறவினர் தான். நானும் செந்தில் பாலாஜியும் பங்காளி. நானும் செந்தில் பாலாஜி அண்ணனும் ஒரே கோயிலுக்கு போறவங்க, உறவினர் தான். நானும் ஜோதிமணி அக்கா, நிறைய பேர் நானும் ஜோதிமணி அக்கா உறவினரா? நானும் ஜோதிமணி அக்கா உறவினர். எனக்கு அக்கா வந்து இருபது வருஷமா தெரியும். அவங்க வீட்டுக்கு போயிருக்கேன், சாப்பிட்டுருக்கேன். அரசியல் வருவதற்கு முன்பு அவங்க அம்மா கையில சாப்பிட்டுருக்கேன். ஏன்னா நானும் ஜோதிமணி அக்காவும் ஒரே கோயிலுக்கு போறவங்க, பங்காளி தான். இந்த மாதிரி நான் சொல்லிட்டே போவாங்கண்ணா.
ஆக இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நல்லவர்களே பங்காளின்னு சொல்லியிருந்தால் பரவாயில்ல. சரி, இதில் இன்னும் ஒரு பதில் நம்மெல்லாம் தெரிஞ்சுக்கிற வேண்டியது என்னென்னா, நான் கிராமத்தை சேர்ந்தவன். பங்காளி அப்படிங்கிற வார்த்தைக்கு ரொம்ப பேருக்கு தெரியாது. குலதெய்வம்னு ஒன்று இருக்குது, அது தெரியாது. அதைத்தான் annamalai சொல்கிறார். அவங்க குலதெய்வத்தை கும்பிட்றாங்களாம். பங்காளின்னா யாருன்னு கேட்டிங்கன்னா, கிராமத்தில் உள்ள நடைமுறைப்படி கூட பிறந்தவங்க தான் பங்காளி. இப்போ நம்ம அப்பா இருக்காங்கன்னா, அப்பா கூட ரெண்டு மூணு பேர் பிறந்தாங்கன்னா அவர்கள் தான் நமக்கு பங்காளி. குலதெய்வம்னு ஒன்று இருக்கும் கிராமத்தில், அது ஆயிரக்கணக்கான பேர் கும்பிடுவாங்க. ஆயிரக்கணக்கான பேர் நமக்கு பங்காளி கிடையாது. annamalai சொல்கிறாரு, இவர் செந்தில் பாலாஜி அவங்க குலதெய்வத்தை கும்பிட்றாங்க, அதனால் அவர் பங்காளியாம். இவங்க கரூர் ஜோதிமணி இவங்க குலதெய்வத்தை கும்பிட்றாங்க, அவங்க பங்காளியாம். இது ஊரே ஏமாத்துறவ. குலதெய்வத்தை கும்பிடுவர்கள்லாம் பங்காளி அல்ல. annamalai புரிஞ்சுக்கங்க. நீ குலதெய்வத்தை கும்பிடுவர்கள் பந்த பங்காளிகள் அல்ல, உங்கள் தந்தையின் உடன் பிறந்தவர்கள் தான் பங்காளிகள். உங்களுக்கு மட்டுமல்ல, எல்லோருக்கும் அவர்கள் தான். ஒரே குலதெய்வத்தை கும்பிடுறவங்க கிடையாது. அதனால் பங்காளியை பற்றி நீங்கள் தப்பாக புரிஞ்சு வச்சுருக்கீங்க அப்படிங்கிற ஒரு கருத்து. நல்லவர்களை போய் பங்கா பங்காளின்னு பெருமையாக சொல்லிட்டு போங்க. நாட்டுக்கு வந்து துரோகம் செய்யக்கூடிய ஆளுங்க, மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கக்கூடிய ஆளுங்க, பார்லிமெண்ட்டுக்கு போகிறதுக்கே தகுதி இல்லாத ஆளுங்க, இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு பங்காளின்னு சொல்லி பெருமைப்படாதீங்க. அதனால் உங்கள் பங்காளி கதையை வேறு எங்கேயாச்சும் போய் சொல்லுங்கள். பங்காளிகள்னால் யாருங்கிறத உங்களுக்கே புரியலை அப்படிங்கிற கருத்தையும் நாங்கள் அடுத்த கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது நிர்மலா சீதாராமன் கொஞ்சம் கோபமாக பேசியிருக்கார். அதாவது உதயநிதி அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருந்தார், நாங்கள் ஒரு ரூபா கட்டு கட்டினா இருபத்தொரு பைசா தான் எனக்கு கொடுக்குறாங்க மத்திய அரசாங்கம் அப்படின்னு கிண்டல் அடிச்சு பேசுவார் அடிக்கடி. அது ரொம்ப வருத்தப்படுறாங்க. அவங்களுக்கு பதில் சொல்ல தெரியல. நாங்கள் வரிப்பணம் அதிகமாக தான் தரோம், ஆனால் திமுககாரங்க வரி பணம் கம்மியாக கொடுக்குறாங்க, கம்மியாக கொடுக்குறோம்னு சொல்கிறாங்க.
அப்படின்ட்டு லைட்டாக சொல்கிறாங்க. அவங்க ஊழலை பற்றி நாங்கள் பேச விரும்பலை, அது எல்லாத்துக்கும் தெரியும். அவங்க ஊழலை பற்றி நீங்கள் பேச மாட்டீங்கன்னு தெரியும். பேசாமல் இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க ஊழலுக்கு ஆதரவாக இருக்கீங்க அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் தெரியும். ஏன் ஊழலை பற்றி பேச விரும்பணும், நீங்கள் பேசணுன்னு தான் நாங்கள் விரும்புகிறோம். ஆனால் நீங்கள் பேச மாட்டீங்க. ஜி ஸ்கொயர்லேருந்து ரைடு வந்தால் அப்படியே ஏர்போர்ட்டுக்கு வந்தால் stalin உக்கு ஆதரவாக செஞ்சுட்டு போயிட்டே இருப்பீங்க. இவங்க பூரா அப்படி தானே. அவங்க ஊழலுக்கு துணை போகிறதே நீங்கள் தானே. ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி அடித்தாங்க சிபிஐ. இப்போ பார்த்தீங்கன்னா சிபிஐ பாண்டிச்சேரியில் போய் சிபிஐ ரைடு அடிச்சிருக்காங்க, நிறைய பேரை கைது பண்ணியிருக்காங்க. ஆனால் பாண்டிச்சேரி பார்டரை தாண்டி வர மாட்டாங்க, தமிழ்நாட்டு பக்கம் மட்டும் எட்டி கூட பார்க்க மாட்டாங்க. அப்படி எட்டி பார்த்தாலும் கனிமொழி டூ ஜி மாதிரி ஒழுங்காக விசாரிக்காமல் அவங்கள விடுதலை பண்ண வச்சுருவாங்க. அதனால் நேற்று பெரிய செய்தி பார்த்தீங்கன்னா, பாண்டிச்சேரியில் சிபிஐ ரைடு, அதிகாரிகள் கைது. அப்படியே அங்கேருந்து ஒரு ஒரு நாலு அஞ்சு கிலோமீட்டர் தாண்டிங்கன்னா தமிழ்நாடு வந்துருமே. வருவீங்களா? வரமாட்டீங்களே? அதானே bjp உடைய அஜெண்டாவே அதுதானே. அதனால தான் ஊழலை பற்றி நாங்கள் பேச விரும்பவில்லை, திமுகவின் ஊழலை பற்றி பேச விரும்பவில்லைன்னா நீங்கள் பேசணும், நிதியமைச்சர் பேசணும். இன்கம் டேக்ஸை நீங்கள் தானே வச்சுருக்கீங்க. உங்கள் உங்கள் நம்ம அமித்ஷாவும் நீங்களும் தான் முக்கியமான துறைகளை வச்சுருக்கீங்க. நீங்கள் ரெண்டு பேரும் பேசணும். ஆனால் நீங்கள் துணை போகிறீங்களே அப்படிங்கிறது தான் அங்கே. இப்போ பைசாவை பற்றி வரும். நாங்கள் அதிக வரி பணம் தருகிறோம் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. ஆனால் உதயநிதி என்ன சொல்கிறாரு? ஒரு ரூபா நாங்கள் வரி பணம் கொடுத்தா எங்களுக்கு வர்றது இருபத்தோரு பைசான்னு கணக்கு சொல்கிறோம். அப்போ யார் சொல்கிறது உண்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டோட நிதித்துறை செயலாளர் அவர் என்ன சொல்கிறாரு? உண்மையிலேயே மத்திய அரசாங்கத்திலிருந்து ஜிஎஸ்டி மூலமாக வருமானம் நிறைய கொடுக்குறாங்க தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு சொல்கிறார். அப்போ நிர்மலா சீதாராமன் சொல்கிறது தான் உண்மை, அதிகமாக கொடுக்குறாங்க. இப்போ ஜிஎஸ்டி பணத்தில் தான் இவங்க வாங்குகிற பங்கில் தான் அரசாங்கமே ஓடிக்கிட்டு இருக்கு. டாஸ்மாக்லேயும் ஜிஎஸ்டிலையும் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. இது போக எட்டு ஒம்பது பத்து லட்சம் கோடி கடன், அதுதான் உண்மை. அதனால் அதிக வரி வரி பணத்தில் மத்திய அரசாங்கம் சம அளவு ப பங்கை வந்து மாநில அரசாங்கத்துக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க குடும்பம் குடும்பமாக கொள்ளை அடிச்சுட்டு முப்பதாயிரம் கோடி வரை அடிச்சுட்டு எங்களுக்கு வரி பணம் வரலை வரி பணம் வரலைன்னு உதயநிதி போன்றவர்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சு.